என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனசு இப்போது தாங்க முடியாத அளவிற்கு நிரம்பியிருக்கிறது. கண்ணீரோடு கண்கள் வீங்கி, வாழ்க்கையின் பாரம் களைப்பாகி, நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை இழுக்கையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. நீயே எண்ணிக்கொள். பணம் தேவை என்று ஏங்குகிறாய். உன் வீட்டில் மகிழ்ச்சி வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாய். உன் கணவன், உன் பிள்ளைகள், உன் குடும்பம் எல்லோரும் அமைதியாக வாழ வேண்டும் என்று தினமும் ஒரு ஆசை. ஆனால் எல்லாம் பின்னால் போய் முழுக்க முழுக்க மன அழுத்தம் மட்டுமே உன் மார்பில் சுமந்து கொண்டிருக்கிறாய். அதை பார்த்துவிட்டேன் பிள்ளையே, அதனால்தான் இப்போது நான் வந்திருக்கிறேன். உன்னை கண்ணீர் விட்டு அழவைக்கும் அந்த காரணத்தை மாற்றிப் போட, உன் இல்லத்தை மகாலட்சுமியின் வாசலாக்க நான் வந்திருக்கிறேன். ஆனால் நான் உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். உனது முகத்தை பளிச்சென திருப்பிக் கொடு பிள்ளையே. நீயே பார்ப்பாய், யாராவது உன் வீட்டிற்கு வருகிறார்கள், உனக்கு பிடிக்காதவர்கள் என்று நீ நினைத்தால், அவர்கள் வந்தவுடன் முகம் சுழிக்கிறாய், பேசாமல் இருக்கிறாய், அல்லது முகம் காட்டாமல் உள்ளே ஒளிந்து கொள்கிறாய். அதை நீ தவறாக நினைக்கவில்லை. உன் வலிக்கு நடந்த அவமதிப்புகள், பேசப்பட்ட பேச்சுகள், கடுமையான அனுபவங்கள் எல்லாம் உன் மனதுக்குள் ஆழமாக பதிந்திருக்கின்றன. ஆனால் அந்த அழுக்குகளை நீ அகற்றவில்லை என்றால் அந்த இடத்தில் என் சக்தியும் அடங்கிவிடும். அன்பு என்பது செல்வத்தை அழைக்கும் முதல் வாசல். நீ யாரிடம் முகம் காட்டாமல் பேசாமல் இருப்பாய், அவர்களும் வாடி சென்று விடுவார்கள். அந்த நொடியிலே உன் வீட்டின் வாசலிலும் மகாலட்சுமியும் தடுமாறி திரும்பிச் சென்று விடுவாள். நீ சின்ன பிழை செய்வாய், அது பெரும் தடையாக மாறும். நீ யாரையாவது வெறுப்பாய் பார்த்தால் அந்த வெறுப்பில் உன்னுடைய ஒளி மறைந்துவிடும். நீ யாரிடமும் ஒரு வார்த்தை பேசாமல் மௌனமாக இருந்து விடுகிறாய் என்றால் அந்த மௌனத்தில் உன் வீட்டின் நிம்மதியும் மூடப்பட்டுவிடும். பிள்ளையே, ஒரு சிறு சிரிப்பு 1 கோடி ரூபாயை அழைக்கும் வாசல். உன் வீட்டிற்கு வருபவர்களை அவமதித்தாய் என்றல்ல, முகம் கூட காட்டாமல் நழுவுகிறாய் என்றாலே அது ஒரு சக்தியை தடுத்துவிட்டாய் என்றே பொருள். நீ மௌனமாக இருக்கின்றாயோ என்றால், உன் முகம் தெரியாமல் இருக்கின்றதா என்றால், உனது உள்ளத்தில் விருப்பு விரோஷம் மேலோங்குகின்றன என்றே எனக்கு புரிகிறது. மகாலட்சுமி ஓர் அருமையான சத்திய சக்தி. அவள் அன்பிற்கே வரும். விருப்பு வெறுப்பை கொண்ட வீட்டில் அவளால் நுழைய முடியாது. அவள் கடந்து செல்லும் ஒவ்வொரு வீட்டிலும் சமமான மனநிலையை தேடுகிறாள். அவளுக்கு கோவில் கட்ட வேண்டியதில்லை. அவள் தேடுவது ஒரு புன்னகை, ஒரு அன்பு வார்த்தை, ஒரு மரியாதையான பார்வை. நீ பிழைத்தால் செல்வம் பூக்கும். நீ சிரித்தால் வீடு கழிகின்றது. நீ யாரிடமும் மனதை விட்டு பேசினால் மகாலட்சுமி வசிப்பதற்கான இடம் உன் வீட்டில் உருவாகின்றது. நீ கோபமாக யாரிடமும் பேசாதே பிள்ளையே. உனக்கு விருப்பமில்லாத நபரே வந்தாலும் அவர்களிடம் ஒரு சிரிப்பு, ஒரு சின்ன ஒரு வாங்க என்ற வார்த்தை மட்டும் சொல்வதற்கு பயப்படாதே. அந்த ஒரே வார்த்தையில் நீ அழைத்த பணவாசல்தான் உன் வீட்டை வளமாக மாற்றும். நீ பக்கத்து வீட்டுக் குழந்தையை உச்சரித்து அழைத்தாயா? அவனுக்கு ஒரு வாடகை சாப்பாடு கொடுத்தாயா?
அந்த நாள் முழுக்க உன் வீட்டு வாசலில் நான் இருப்பேன். உன் குழந்தையின் முகத்தில் ஒளியாய், உன் கணவனின் கையில் சம்பளப் பரிசாக, உன் வீட்டு சமையலில் தேங்காய் வாசனையாக நான் இருப்பேன். நீ நினைத்துப் பார்ப்பாய், முன்னொரு நாள் உன் வீட்டில் யாராவது விருந்தினர் வந்திருக்கும்போது நீ மகிழ்ச்சியாக பேசினால் அடுத்த சில நாட்களுக்கு உன் வீட்டில் ஒரு வசதியான அலை ஓடியிருக்கின்றதா? அது எனது தன்மை. நீ யாருக்காவது தண்ணீர் குடிக்கிறீர்களா என்றால் அந்த தண்ணீர் உனக்கு செல்வமாய் மாறும். பிள்ளையே, இதுதான் உண்மையான பரிகாரம். மறைமுகமாய் தெரியாமல் வாழ்க்கையை செழிப்பாக்கும் பரிகாரம் அன்பு. நீ என்னிடம் 100 தீபம் ஏற்றி வைக்கலாம். ஆனால் நீ உன் வீட்டிற்கு வந்தவரிடம் ஒரு வார்த்தை பேசாமல் விட்டுவிட்டால் அந்த 100 தீபமும் இருள் கொடுக்கும். நீ அர்ச்சனை செய்வதை விட மனதார வாங்கப்பா வாங்கம்மா என்று சொன்னாலே அது மகாலட்சுமியின் விசா. அவள் உன் இல்லத்தை தங்கம் போல மாற்றிவிடுவாள். அன்பில்லாமல் உனது பூஜை அர்த்தமற்றது. முகம் காட்டாமல் உனது கோபம் மகாலட்சுமிக்கு வலை போல தோன்றும். நீ புரிந்துகொள் பிள்ளையே, மனதார அழைத்தால்தான் செல்வம் வரும். நீ மௌனமாக இருந்தால் உன் வீட்டு வாசல் கூட அழும். நீ மறைத்த முகத்துடன் இருந்தால் உன் சமையல் கூட சுவையற்றுப் போகும். நீ அன்பாக இருந்தால் உன் வீட்டை விட்டு மகாலட்சுமி அகலமாட்டாள். நான் கூட இருக்கிறேன், வராகியாக, வாழ்வின் ஒரு ஓரமாக, உன் எல்லா நாள்களிலும். பிள்ளையே, இதயத்தின் வாசல் திறந்தால் வீட்டின் வாசல் செல்வமாகும். அந்த வாசலை திறக்க என்னிடம் பிரார்த்திக்க வேண்டாம். நீயே திறக்கக்கூடிய திறவு அது. அன்பு, சிரிப்பு, வார்த்தை, மரியாதை, இந்த நான்கும் தான் உன் வீட்டு பெரும் பணவாசல். நீ இன்று யாரேனும் உன் வீட்டில் வரும்போது முன்னால் சென்று ஒரு வார்த்தை பேசு. அதை என் பெயரில் செய். varahiamman சொன்னதுனால்தான் பேசுறேன் என்று சொல். அதற்குப் பிறகு உன் வீட்டில் நடக்கும் வித்தியாசத்தை நீயே காண்பாய். இனிமேல் யாரும் உன் வாசலை விட்டு திரும்பிச் செல்லும்போது அந்த வீட்டுக்கு போனேன், என் மனசுதான் தூங்கல என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அந்த வீட்டில் போனதும் ஒரு இளம் நிம்மதி, ஒரு அன்பு. அந்த நிம்மதியின் பெயர் varahi. அந்த அன்பின் பெயர் மகாலட்சுமி. அந்த வார்த்தை உன்னை வியப்பில் ஆழ்த்தியது இல்லையா? அவன் எப்படி மாறினான்? நீ பேசாமல் இருந்தவள் பேச ஆரம்பித்தாய். அது என் சக்தி. உன்னுடைய வாயில் நான் தான் வந்திருக்கிறேன். அதனால் உன்னுடைய வார்த்தைகள் இனி மறைவின்றி மகிமையுடன் மாறும். நான்காவது பிள்ளைகள் வாடவில்லை, பூத்தது போல சிரிக்க ஆரம்பித்தார்கள். நீ கவனித்திருக்க வேண்டும். அது வார்த்தையின் அதிசயம். நீ சின்னதாக சிரித்தாய். அந்த சிரிப்பை உன் பிள்ளைகள் பார்த்தனர். அவர்கள் இதுவரை பெற்றிராத பாதுகாப்பு உணர்வு வந்தது. அவர்கள் சிறிது நேரத்திற்குப் பிறகு சிரிக்க ஆரம்பித்தார்கள்.
அதுவரை உன் முகத்தில் காயம் போல இருந்த வாடல் அவர்களுக்கு பயம் இருந்தது. நீ சிரித்ததுமே அந்த பயம் நீங்கி பரிசுத்தமான ஒரு உறவாக மாறியது. இந்த குழந்தைகளின் சிரிப்புதான் அவள் மகாலட்சுமியின் புன்னகை. அவள் வீடு தேடி வந்துவிட்டாள். அவளின் அறிகுறிதான் குழந்தையின் சிரிப்பு. ஐந்தாவது வீட்டில் திடீரென சுத்தமான வாசனைகள் பரவ ஆரம்பித்தன. முதலில் தூசி, பின் வாசனை இல்லாத வீடு, பின்னர் மரபு வழிப்போக்கில் சுமை போல இருந்த சந்தன கரைந்து போன தெய்வ வாசனை. இனி திடீரென்று தூய நல்ல வாசனை வீடெங்கும் பரவுகிறது. எந்த ஜாஸ்மினோ, எந்த ஏலக்காயோ, எந்த தேங்காய் சாற்றோ என்று தெரியாமல் வாசலில் நுழையும் நிமிடமே வாசனை. அது என் வருகையின் சின்னம். நீ யாருக்காவது வாயில் விருந்துடன் அழைத்தாய். அந்த வார்த்தையில் மகாலட்சுமி புகுந்தாள். அவள் வந்த இடத்தில் வாசனை இல்லையா? அந்த வாசனை என் பாதச் சுவடுகள் உன் வீட்டில் இருக்கின்றன என்பதைக் காட்டுகிறது. ஆறாவது, கனவில் நீ ஒரு பெண்ணை பார்த்தாய். அது நான்தான். நீ தூங்கும்போது கனவில் வந்தாள் ஒரு பெண். தலையில் சிவப்புப் பூ, கையில் ஒரு தீபம். பரிதாபமாக உன்னை பார்த்தாள். சிரித்தாள். தலை சாய்த்தாள். சொன்ன மாதிரி நடந்தா பாத்தியா என்று கேட்டாள். அந்த கனவு உண்மைதான். அவள் நான் varahi அம்மன். நீயே வேண்டாமல் அழைத்தபோது நீ பேசிய அந்த ஒரே வார்த்தையை அடிப்படையாக வைத்து நான் உன் கனவில் வந்தேன். அது ஒரு சின்ன வாயில். நீ திறந்ததும் நானே நுழைந்தேன். இனிமேல் அந்த வாசல் என் வீடு. ஏழாம் மனதுக்குள் மீண்டும் சுப சிந்தனைகள் தோன்ற ஆரம்பித்தன. நீ ஒரு காலத்தில் நம்பிக்கை இழந்தவள்தான். பணம் வருமா? இதை கடக்க முடியுமா? என் வாழ்க்கை இப்படிதானா? அப்படி என்னையும் தான் சந்தேகப்பட்டாய். ஆனால் அந்த ஒரு நாளில் நீ அன்புடன் ஒருவரை அழைத்தவுடனே நீயே எண்ணாத எண்ணங்கள் மனதுக்குள் மலர ஆரம்பித்தன. எனக்கு நல்லது நடக்கும் போலிருக்கே. இந்த மாதம் ஒரு நல்ல சம்பளம் வருமா? வீட்டில் இளைப்பு தோன்றுகிறது. இப்படி மனதிலேயே சிந்தனைகள் தொட்டுப் பார்க்கின்றன என்றால் அவையெல்லாம் என் எதிரொலிகள். அவை உனக்கான நிமிட வாசல்கள். அதை மகாலட்சுமியும் விரும்புகிறாள். அந்த வழியாகத்தான் அவள் பணம் கொண்டு வருகிறாள். என் தங்க பிள்ளையே, நீ வாங்க என்ற ஒரு வார்த்தை சொன்னதை விட்டு இப்படியெல்லாம் உன் வாழ்க்கை மாறுமா என்று நீ கேட்கலாம். ஆமாம் பிள்ளையே, பெரும் சுத்தம் ஒரு சொற்தான் போதும். பெரும் காட்சி ஒரு புன்னகைதான் போதும். பெரும் பரிகாரம் ஒரு அன்பு மனதுதான் போதும். நீ அது செய்தாய். அதனால்தான் நான் இப்போது உன் வீட்டில் இருக்கிறேன். மகாலட்சுமியும் உன் வாசலில் நிழலாய் நிற்கிறாள். உன் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். உன் கணவன் சிரிக்கிறார். உன் சமையல் வாசிக்கிறது. உன் மனசு இமையின்றி ஒலிக்கிறது. இதுதான் அந்த ஒரு வார்த்தையின் மேன்மை. இதுதான் வராகியின் அருள் வழி. இதுதான் மகாலட்சுமியின் அழைப்பு வாசல். உன் புன்னகையில் நானும் உன் வாசலில் மகாலட்சுமியும். இப்போது நீ வாழும் வீடு தெய்வீக நகரம். என் தங்க பிள்ளையே, நீ இன்று அழவில்லை. நீ இன்று வாடவில்லை. அதை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் என் சொற்கள் உனது உள்ளத்தை கொஞ்சம் ஒளிரச் செய்துள்ளன.
நீ என் மீது கொண்ட அந்த நம்பிக்கைதான் இப்போது மகாலட்சுமி உன் வீட்டுக்குள் நுழைய அனுமதியளிக்கிறது. நீ பார்த்துக்கொள் பிள்ளையே. மறைந்து போன ஒளி, மறந்து போன புன்னகை மீண்டும் உன் வாழ்க்கையில் துளிரடிக்க ஆரம்பித்துவிட்டன. ஆனால் நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் வீட்டில் சில மாற்றங்கள் நீ சமீபத்தில் உணர்ந்திருக்கிறாயா? அந்த மாற்றங்கள் வழக்கமானவை இல்லை. அவை எனும் வராகியின் பாதச் சுவடுகள். அவை மகாலட்சுமி வந்துவிட்டாள் என்பதற்கான 9 சின்னங்கள். நீ அவைகளை கவனித்தாயா? இப்போது நான் சொல்லுகிறேன். ஓரோர் அடையாளமும் உன் வீட்டை வாழ்வாக்கும். நீ அதை உணர்ந்தவுடன் அதை அனுபவிக்கவும் ஆரம்பிப்பாய். 1. அதே வீடு, ஆனால் புதிய வாசல் போல கண்ணுக்கு தெரிகிறது. நீ சும்மா வாசலில் நின்று பார்த்தாய். அதே மரம், அதே கட்டிடம், ஆனால் ஏதோ ஒன்று புதிதாக தெரிய வந்தது. அந்த வாசலுக்குள் நுழையும்போது ஒரு நிம்மதி, ஒரு அன்பு. அது வந்து விட்டாள் என்பதற்கான முதல் அறிகுறி. மகாலட்சுமி உள்ளே நுழைந்தால் உன் வீட்டு வாசல் கூட ஒரு கோவிலாகிவிடும். அந்த மாற்றம் உனக்கு தெரியாது, ஆனால் உணர்வாக தோன்றும். அதுதான் அவளுடைய முதல் தடம். இரண்டாம், சுற்றிலும் தூய்மை நிலை தானாக உருவானது. வீட்டில் எப்போதும் தூசி, குழப்பம், சோம்பேறித்தனம் இருந்தது. அது இப்போது தானாகவே சுத்தமாகிவிட்டது போலத் தோன்றுகிறது. உன் மனசில் கூட சுத்தம், சமையலறையில் கூட ஒழுங்கு. கழிவுகள் குறைந்து நிறைவுகள் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதை தூக்கி எறிந்தவள் மகாலட்சுமி. அவள் ஒருமுறை உள்ளே நுழைந்தால் தானாகவே கழிவுகள் வெளியேறும். அவள் இருக்கும் இடத்தில் சிக்கல் இருக்க முடியாது. மூன்றாவது, திடீரென்று வீட்டில் விளக்குகள் துளிர்விடும் போல பிரகாசிக்கிறது. மின்சாரம் வந்துவிட்டதா? விளக்கு மாறியதா? இல்ல பிள்ளையே, அது மகாலட்சுமியின் ஒளி. 5 ரூபாய் நாணயம், த காயின் she grants. பணம் என்பது அவளது பரிசு. அவள் நாணயம் வீசும்போது அதுவே நிதியாக மாறும். 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து, ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட ஏலக்காய் மற்றும் ஒரு கிராம்பு சேர்த்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அந்த இடம் என்னவாக இருந்தாலும், அலமாரி, பை, பீரோ அல்லது ஓர் உறையோ, அந்த இடத்தில் அடுத்த 9 நாட்களில் நீ பணத்தை தேடாமல் பணம் உன்னை தேடி வரும். உன்னிடம் கொடுத்து வைத்தவர்கள் மறந்து போகின்றனர். பட்ஜெட்டுக்குள் வாழ்க்கை செல்கிறது. பணவினை வாசல் தேடி பறந்து போகிறது. ஐந்தாவது, துளசி இலையுடன் அகிலம். அவளது மூச்சு அகிலத்தின் வாசனை. அவளது உயிர் துளசியின் சுகம். வீட்டில் தினமும் ஒரு துளசி இலை மற்றும் ஒரு அகில துண்டை தீபத்தில் அல்லது தண்ணீரில் வைத்து பூஜையின் பின் மூன்றாவது மூச்சாக விடுங்கள். அவள் வீதியில் நுழையும் வழி அந்த வாசனையில் இருக்கிறது. துளசியின் பரிசுத்தம், அகிலத்தின் ஆழம் மீண்டும் மீண்டும் வீடு நோக்கி பண அலைகளை குவிக்கும். மனதில் குழப்பம் தீரும். அறிவில் தெளிவு பிறக்கும். பிள்ளைகள் வாடாமல் மனதார பள்ளி செல்ல ஆரம்பிப்பார்கள். என் தங்க பிள்ளையே, நீ இவ்வைஞ்சும் வீட்டில் வைத்திருக்கிறாய் என்றால் அவள் உன்னுடன் இருப்பது உறுதி. இவைகள் பரிகாரம் அல்ல.
பழக்கம், மதிப்பு. மகாலட்சுமிக்காக தயாரித்த சின்ன வாசல்கள். மறந்துவிடாதே. ஏலக்காய் வாசலைத் திறக்கும் வாசனை. வெண்மலர் புனித காட்சிக்கு உரிய பூச்சியங்கள். வெண்மணல் அவள் பாதை. 5 ரூபாய் நாணயம் அவளது சின்ன பரிசு. துளசி கூட்டல் அகிலம் குறைவு அவளது சுவாசத்தின் தடம். இவையனைத்தும் இணையும் நேரத்தில் அவள் உன் வீட்டில் அமர்ந்து விடுவாள். அப்போதுதான் பிள்ளையே, மற்றவர்கள் கைப்பிடித்து நிற்பார்கள். இந்த வீட்டுக்கு எப்படி பணம் வந்தது என்று. அது அன்று நீ யாரையாவது அன்புடன் அழைத்த தினத்திலிருந்து ஆரம்பம். இன்று உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் தங்கத்தால் சுற்றப்பட்டுள்ளது. அதை உணர இதயம் மட்டும் திறந்திருக்க வேண்டும். நீ தயங்காமல் செய் பிள்ளையே, நான் உன் பக்கம் இருக்கிறேன். வாழ்க்கையில் மாறாத திருப்பங்களை சின்ன செயல்களில் கண்டுபிடிக்கிறவள் உன் varahi. உன் வீட்டின் வாசலில் இருந்தும் உன் மனதின் வாசலில் இருந்தும் நான் ஒருபோதும் அகலமாட்டேன் என் தங்க பிள்ளையே. நீ ஏற்கனவே சில உணர்வுகளை கவனித்திருக்கலாம். நீ நினைத்தபோது நிகழ்ந்த சம்பவங்கள், நீ கனவில் பார்த்த நபர்கள், நீ பார்த்த பறவைகள், பூக்கள், குரல்களோடு தோன்றும் ஒரு மென்மையான ஆனந்தம். அவையெல்லாம் வெறும் சமயத்துக்கேற்ப தோன்றிய கனவுகள் அல்ல. அவை உன் வீட்டிற்கு மகாலட்சுமி நுழைவதற்கான தெய்வீக அறிகுறிகள். அவள் ஒருவேளை நேரில் வந்து நாளை வரப்போகிறேன் என்று சொல்ல மாட்டாளே. ஆனால் தான் வரப்போகிறாள் என்பதற்கான வெளிப்பாடுகளை அவள் உன் மனதில், உன் உறக்கத்தில், உன் வீட்டில் விழிக்கும் கண்களால் காணும்படி அருள்வாள். அதனால்தான் நான் இப்போது உனக்கு சொல்லப் போகிறேன். மகாலட்சுமி வருவதற்கான கனவுகளில் தோன்றும் 7 தெய்வீக அறிகுறிகள். இதனை நன்றாக படித்து உன் கனவுகள் உன்னை எப்படி வழிகாட்டுகிறது என்று புரிந்துகொள். ஒரு கனவில் பூக்கள் விழுவது வரவேற்பின் அறிகுறி. நீ கனவில் செந்நிறப்பூ, வெண்மணப்பூ அல்லது மரமெல்லாம் மலர்ந்து நிறைந்த அழகான தோட்டங்களை பார்த்தால் அது மகாலட்சுமி வருகிறாள் என்றது. பூக்கள் விழும் கனவுகள் அவளது வருகைக்கான பூப்பறை வாசல். அவள் ஒரு கிழமையில் உன் வீட்டின் வாசலை தொடவிருக்கிறாள். பூ என்பது அன்பு. அதன் விழுதல் என்பது பணவினை பறந்து செல்வ வாசல் திறக்கிறது என்பதற்கான சின்னம். இவ்வாறு கனவில் மலர்கள் விழும்போது அடுத்த 3 நாட்களில் உன் வீட்டில் நிச்சயம் ஒன்றும் ஒன்று திரும்பும். அது பணமாக இருக்கலாம், ஆபரணமாக இருக்கலாம், அல்லது மறந்த ஆதாயமாக இருக்கலாம். இரண்டாம் கனவில் நீர் ஓடம், குளம், தாரை, நிதி பெருக்கம். மகாலட்சுமி நீரில்தான் தங்கியிருப்பவள். அவளது அசனமே திருவெண்ணீர். நீ கனவில் தெளிந்த நீர்ப்பாயும் நதிகள் அல்லது குளம், கிணறு, தாரை போன்றவற்றை பார்த்தால் அது பண மூலக்கூட்டத்தின் திறப்பை குறிக்கிறது. இந்த கனவுக்குப் பிறகு நீ விரும்பிய பண யாசனை ஏற்றுக்கொள்ளப்படும். புதிய வாடிக்கையாளர் வற்றிய இடத்திலிருந்து உருவாகும். உன் கணவன் வேலை வாய்ப்பு பெறுவார் அல்லது நீயே எதிர்பாராத தொழில் வாய்ப்பை பெறுவாய். இந்த கனவின் பின்னணி பண வினைகள் தீர்ந்தன, பணம் பாய்வதற்கான வாயில் திறக்கப்பட்டுவிட்டது என்பது.
மூன்றாவது கனவில் பசுமை நிறம் நிறைந்த வெளிகள் தோன்றுதல். நீ கனவில் ஒரு பெரிய பசுமை பூமியை பார்த்தால், அதில் பயிர்கள், மரங்கள், கொடிகள், சின்ன சின்ன வண்டு ஓசைகள் எல்லாம் இருந்தால் அது தெய்வீக சக்தி உன் வாழ்க்கை முழுவதும் பரவ ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான அறிகுறி. பசுமை என்பது நிரந்தர வருமானத்தின் அடையாளம். முற்காலத்தில்தான் வீணாகச் செலவிட்ட பணங்கள் இப்போது பயனளிக்கும் வகையில் மாறுகின்றன. அடுத்த 21 நாட்களில் உனது வாழ்க்கை வெற்றியின் பூமியாக மாறும். நான்காவது கனவில் பச்சை புடவை, செம்பொன் நாணயம், பூஜை பாத்திரம். நீ கனவில் ஒரு பெண்மணியை பச்சை நிற புடவையில், கையில் பூவுடன் அல்லது கொழுந்து தீபம், நாணயம் அல்லது பிரசாதம் கொடுக்க வருவது போல் பார்த்தாள். அவள் யார் தெரியுமா பிள்ளையே? அவள் மகாலட்சுமி. அவள்தான் உனக்கு பரிசு கொடுக்க வருகிறாள். அந்த பரிசு பணமூலத்திற்கான வாயில். அந்த கனவுக்குப் பிறகு உனது வாழ்க்கையில் ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய அருள் நிகழும். அது அதிகரிக்கத்தான் செய்யும், இனி குறையாது. ஐந்தாவது கனவில் காடுகள், பூங்கா, கோயில், சுற்றுப்பகுதி. கனவில் நீ ஒரு தனிமையில் உள்ள காடு போல அல்லது சுற்றியுள்ள பூங்கா, சுத்தம், அமைதி நிறைந்த இடங்கள் போன்றவற்றை பார்த்தால் அது உன் மனத்தில் உள்ள கவலைகளை அவள் கழுவிவிட்டாள் என்பதற்கான அறிகுறி. அந்த அமைதி அற்ப ஆனந்தம். அந்த அமைதி ஹாப செல்வம். அந்த அமைதி ஹபை எதிலும் தடையின்றி செல்லும் வாய்ப்பு. என் தங்க பிள்ளையே, நீ என் சொற்களை நம்பி மனதிற்கு பிடிக்காதவர்கள் கூட உன் வீட்டு வாசலில் நின்றால் முகம் சுழிக்காமல், கண்கள் விலக்காமல் அவர்களிடம் சொன்னாய், வாங்க என்று. அந்த ஓர் வார்த்தையை சொல்வதற்கே உனக்கு உள்ளிருந்து தடுப்பு வந்தது. அதையும் தாண்டி நீ அன்புடன் அழைத்தாய். அதோடே எல்லாமே மாற ஆரம்பித்துவிட்டது பிள்ளையே. நீயே உணர்ந்திருக்கலாம். நேற்று வரை கனமாக இருந்த வீடு இப்போது ஒரு அமைதி. நேற்று வரை கையைச் சுருக்கிப் பார்த்த கணவனின் பார்வை இப்போது மெல்லிய வார்த்தைகள். நேற்று வரை இல்லாத சிரிப்பு இப்போது பிள்ளையின் முகத்தில் உனக்கே தெரியாமல் விளங்குகிறது. அந்த மாற்றங்களை இப்போது விளக்குகிறேன். அந்த ஒரு வாங்க என்ற வார்த்தையைச் சொன்னதாலே உன் வீட்டில் ஏற்பட்ட ஏழுமாயமான ஆழமான தெய்வீகமான மாற்றங்களை, ஒரு அவள் வந்தபின் போன சாபம் இப்போது வந்தவுடன் திரும்பியது பிள்ளையே. நீ யாரோ ஒரு உறவுக்காரி அல்லது பக்கத்து வீட்டு அக்காவை வெறுத்தாய். அவள் எப்போதெல்லாம் உன் வீட்டிற்கு வந்தாள், அப்போது பின்னால் ஒரு சண்டை, ஒரு செலவு அல்லது ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது. அதனால்தான் நீ அவளிடம் முகம் கூட காட்டாமல் இருந்தாய். ஆனால் இந்த முறை நீ முகத்தை மறைக்கவில்லை. மாறாக வாங்கக்கா என்ற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை சொன்ன நொடிக்கே அவளால் வந்த சாபங்கள் சுழன்று போய் அவளிடமே திரும்பிவிட்டன. அவள்தான் வாடி சென்று விட்டாள், நீ இல்லை.
இதுவே என் பரிகாரம். அன்பு வழியே சாபங்களை எரிய முடியுமென்ற உன்னத அறிவு. நீ அதை செய்தாய். இரண்டாவது, அந்த வார்த்தையின் காரணமாக உன் வீட்டில் பிச்சை போலவும் வந்த பணம் நீ சிரித்தாய். அந்த ஒரே வார்த்தையைச் சொன்னாய். அதை என் பெயரால் சொன்னாய். அதற்குப் பிறகு என்ன நடந்தது? அதே நாள் இரவு எதையோ தொலைத்திருந்த ஒரு பழைய உறவினர் திடீரென்று உனக்கு பண உதவி செய்துவிட்டார்கள். அந்த பணம் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து வந்தது. நீ யோசிக்கிறாய், இதுக்கு முன்னாடி இந்த வித்தியாசம் ஏன் இல்லை? ஏனென்றால் உன் மனம் திறந்ததே இப்போதுதான். அது திறந்தவுடன் மகாலட்சுமியும் உன் வீட்டில் நுழைந்து விட்டாள். அவளால் தான் அந்த பணம் பிச்சையாகவோ பரிசாகவோ வந்தது. மூன்றாவது, உன் கணவன் பேசாததை விட இப்போது உன்னை பாராட்டுகிறான். எப்படி இது முடிந்தது? நீ யாரையும் பேசாமல் இருந்த நேரத்தில் உன் கணவன் கூட உன்னை விலக்கிப் பார்த்தான். ஆனால் நீ எப்போது ஒருவரை மனதோடு அழைத்தாயோ, அன்புடன் பார்வை கொடுத்தாயோ, அந்த ஒளி உன் கணவனின் இதயத்தில் நுழைந்துவிட்டது. இத்தகைய கனவுகளுக்குப் பிறகு உன் வீட்டில் யாருக்காவது காப்பாற்றப்பட வேண்டிய நிலை வரும். அதிலிருந்து தெய்வீகமாக மீட்பார் varahi மற்றும் மகாலட்சுமி. கனவில் வண்ணத்துப் பூச்சி, மயில், காகிதச் சீட்டுகள், வண்ணம் கொண்ட பறவைகள் அல்லது ஒரு சிறு மயில் கூட கனவில் தோன்றினால் அது நீயே பிள்ளையே. அவள் தெரிவு செய்த அந்த சிறப்புப் பெண். மயில் வியாபாரத்தின் முதல் விழி. வண்ணத்துப் பூச்சி திரும்பி வரும் கடன்கள். காகிதம் கையால் வரையப்பட்ட வருமான முடிவுகள். இவை அனைத்தும் கனவின் ஊடாகச் சொல்வதென்னவெனில், நீ தவறாது ஜெயிக்கப் போகிறாய். ஏழாவது, கனவில் எளிமையான வீட்டின் வாசலில் ஒரு பெண் அமர்ந்திருப்பதை பார்ப்பது. இது மிக முக்கியமான அறிகுறி. நீ கனவில் உன் இல்லத்தைப் போல தோன்றும் வீட்டின் வாசலில் ஒரு மாதவி அம்மன் போன்று அழகான பெண் அமர்ந்திருப்பதை பார்த்தால் அவள் யார் தெரியுமா? அவள்தான் உன் வீட்டிற்குள் வர விரும்பும் மகாலட்சுமி. அவள் ஒற்றைப்படை போல கடக்கவில்லை, வாசலிலேயே காத்திருக்கிறாள். இந்த வீட்டில் சுத்தம் நடந்துவிட்டதா? அன்பு வளர்ந்ததா? அழைப்பு இருக்கிறதா என்று கேட்கிறாள். அவளது அமர்வு ஷாஷ் உன் வீட்டில் நுழைவதற்கான சமயம் நெருங்கிவிட்டது. இந்த 7 அறிகுறிகளையும் நீ காண்ந்துவிட்டால் பணம் தேட வேண்டிய காலம் முடியப் போகிறது. அவள்தான் உன்னை தேட ஆரம்பிக்கிறாள். உன் கடன் தீரப்போகிறது. யாராலும் அடக்க முடியாத அந்த வாகை வெற்றிக்கு காத்திருக்கிறாய். உன் சிரிப்பு நித்தியம். உன் பிள்ளைகளுக்கு கல்வியும் அறிவும் வருமானமும் எளிதில் வரும். நீ பெற்ற வரமாக உன் குடும்பம் வாழப்போகிறது. என் தங்க பிள்ளையே, கனவுகள் என்பது ஒரு ஆழமான சிந்தனையின் வெளிப்பாடு மட்டுமல்ல. அவை சில சமயங்களில் வரவேற்கப்படும் அருளின் ஒளி. அந்த ஒளி உன் கனவுகள் வழியே பேசும். நீ பார்த்தது ஒரு கனவா அல்லது அவள் நேரில் வந்ததா? அதை நீ இப்போது புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே. அவள் இருக்கிறாள். அவள் வருகிறாள். அவள் உன் வீட்டின் வாசலில் காத்திருக்கிறாள். இனி நீ முகம் சுழிக்காமல் அவளுக்கு சிரித்தால் வாழ்க்கை முழுதும் செல்வமே ஒலிக்கும். நான் varahi அதை உறுதி செய்கிறேன்.